கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. சிலர் சிலரில் செயலை கிண்டலடிப்பார்கள். உலகிலேயே லால்தான் அதி மேதாவி என்பது போல பேசுவார்கள். நாம் உடனே அவர்களை ஒதுக்கி விடுகிறோம். சரி, உண்மையிலே அவர்களிடம் திறமை இருந்திருந்தால் தவறு செய்பவர்களிடம் கூட திறமை இருக்கதும் என்பதை ரசூலுல்லாஹ் அவர்கள் உணர்த்திய விதம். மக்கா வெற்றிக்கு பிறகு காபாவுக்கு மேல் ஏ- ஏறி பாங்கு சொல்லும்படி பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உத்தரவு போடுகிறார்கள். அபு மகதூரா என்ற வாலிபருக்கு பதினாறு வயது இருக்கலாம். அழகான குரலுக்கு சொந்தக்காரர். ஆனால் பிலாலின் குரலை கேட்டு கிண்டல் செய்கிறார். மக்கள் கூட்டமாக நின்று சிரிக்கின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதில் கேட்கும் அளவிற்கு சிரிப்பு சப்தம் உயர்கிறது. அபு மகதூராவை அழைத்து வர ஆள் அனுப்புகிறார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தால் கொல்லப்படுவோம் என்ற அச்சத்துடன் வருகிறார் அபு மகதூரா. அபு மகதூராவிடம் உமது குரல் இனிமையானது என்று நான் கேள்விப்பட்டேன் என்கிறார் நபி அவர்கள். அபு மகதூரா மௌனமாக நிற்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாங்கு எப்படி சொல்வது என்று உமக்கு நான் கற்றுத்தரட்டுமா? சரி என்று சொல்கிறார் அபு மகதூரா. மக்கள் முன்னிலையில் ஏன் கைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிடித்து அழைத்து போய் எனக்கு பாங்கு கற்றுத்தர தந்தார்கள். பின்னர் என் நெஞ்சிலும் என் முன் நெற்றியிலும் தடவினார்கள். என் நெஞ்சமெல்லாம் இவர் உண்மையில் இறைவனின் தூதர்தான் என்ற நம்பிக்கை வந்தது. எல்லாம் முடிந்த பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், பாங்கு எப்படி சொல்வது என்று கற்றுக்கொண்டீரா? ஆம் என்று சொன்னேன். இனி நீர்தான் மக்காவாசிகளில் மூ அத்தின். அன்று முதல் நான் நாற்பது வயது வரை அவர்தான் மக்காவில் மூ அத்தினாக இருந்தார். இந்த சம்பவத்தை கூறும்போது அவர் அழுகிறார். நான் பிலாலை கிண்டலடித்தேன், ஆனால் மக்காவாசிகளில் மூ அத்தினாக இன்று நான் தான் இருக்கிறேன். என்னுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் நடந்தார்கள். இதே பாணியை நாமும் பின்பற்றினார். இன்றைய இளைஞர் மூலம் இஸ்லாமிய உலகம் எழுச்சி பெறாதா என்பதை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.